வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மதன் அவர்கள் எழுதிய ki.mu ki.pi அப்படின்ற இந்த புத்தகத்தோட ஒரு சம்மரி தான். வரலாறு அப்படின்னாலே நம்ம ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே கொஞ்ச நேரம் படிச்சதுக்கப்புறம் போர் ஆயிரும். ஆனால் மதன் அவர்கள் ஹிஸ்ட்ரியை வந்து போர் அடிக்காமல் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த புக்கை சரி வாங்கலாம், வாங்கி படிக்கலாம், ஏன்னா ஹிஸ்ட்ரியை வந்து போர் அடிக்காமல் எப்படி சொல்ல முடியும், சரி ஓகே தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புக்கை வாங்கினேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க, சங்க காலத்துக்கு முன்னால், சரித்திர காலத்துக்கு முன்னால், மனித நாகரிகம் தோன்றிய காலம் முதல் மனிதனே தோன்றிய காலம் வரை பின்னால் நடந்து சுற்றி பார்க்க தயாராகுங்கள். இது ஹைடெக் மொழியில் ஓர் அகழ்வாராய்ச்சி சுற்றுலா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் வாழும் உலகத்தின் வியப்பூட்டும், திகைப்பூட்டும், அதிர்ச்சியூட்டும், ஆச்சரியமூட்டும் ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருந்தாங்க. இதுவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு, படிக்கணும் போல இருந்தது. அதோடு இல்லாமல் இதுக்குள்ள ரொம்ப ஹிஸ்டாரிக்கலான ரேர் பிக்சர்ஸ்லாம் அதில் இருக்குது. முன்னாடியே கொடுத்துருக்காங்க, அரிய புகைப்படங்களுடன் கூடிய இரண்டாம் பதிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள பிக்சர்ஸ் எல்லாமே ரேர் ஹிஸ்டாரிக்கல் பிக்சர்ஸ்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகம் எப்படி முதல் முதல்ல தோன்றுச்சு, ஃபஸ்ட்டு யார் வந்து வந்திருப்பா, உலகம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இதில் உலகம் முதல் முதல்ல உருவாகிறப்ப முதல்ல கடல் தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடலுக்கு அப்புறம் புல், செடி கொடிகள் இதெல்லாம் உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் பறவைகள் உருவானதா சொல்றாரு. பறவைகள்னா இப்போ உள்ள மாதிரி காக்கா, குருவி அந்த மாதிரி இல்லாம அப்போ உள்ள பறவைகள்லாம் வித்தியாசமான பறவைகளா இருந்திருக்கு. இதுதான் ஆரம்ப காலகட்டத்துல தோன்றியிருக்கு. அதுக்கப்புறம் ஆக்சுவலா சொல்லணும்னா கடலுக்கு உள்ளார ஃபங்கஸ், பாக்டீரியா இப்படி கிருமிகள்லாம் கூட உருவாகும் இல்லையா? அதுதான் வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் நம்மளோட எள்ளு தாத்தா அப்படின்னா இந்த கிருமிகளை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ஏன்னா உயிரினம் அப்படின்னு உருவாக ஆரம்பிச்சதுல இதுதான் வந்து முதல்ல கடலுக்குள்ள ஒரு கிருமிகள், இந்த மாதிரி ஃபங்கஸ், பாக்டீரியா, பூச்சிகள் இதுதான் வந்து முதல்ல உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் தான் வெளியில பாம்புகள், பூரான், பல்லி இதெல்லாம் வந்து உருவாயிருக்கு. அதன் பிறகுதான் உலகில் முதல்ல தோன்றிய மனிதன் யாரு அப்படின்னு பார்த்தா 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகில் முதல்ல தோன்றிய மனிதன் நம்ம எப்போதுமே எல்லாருமே கேட்டால் ஆதாம் ஏவாள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உலகத்துல முதல்ல தோன்றியது பெண், ஏவாள் அப்படின்ற பெண் தான் அப்படின்னு சொல்றாரு. இதை சில வருடங்களுக்கு முன்னாடி தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவோட மலைத்தொடர்ல ஏவாளோட காலடி தடங்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகு ஆப்பிரிக்காவில் மக்கள் தொகை உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆப்பிரிக்காவில் நிறைய மக்கள் உருவானதுக்கு பிறகு அங்கே எல்லாருமே இருக்க முடியாதுல்ல, நிறைய மக்கள் தொகை வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து பிரிஞ்சு எல்லாருமே நடைப்பயணமா வெவ்வேறு ஊர்களுக்கு அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு பார்ட் பார்ட்டா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க பல ஆண்டுகள் நடந்து போய் இவங்க ஆப்பிரிக்காலேருந்து நடைப்பயணமா பல ஆண்டுகள் மீன்ஸ் 10,000 20,000 ஆண்டுகள் இவங்க நடைப்பயணமாவே தான் நடந்துகிட்டு வந்திருக்காங்க. இப்படி இவங்க நடக்கும்போது நடக்க முடியாம சிலர் இறந்து போறது, சிலர் அங்கங்க கிடைக்கிற இடத்துலயே தங்கிடுறது, சிலருக்கு வந்து ஒரு சில இலைகள்லாம் இப்ப சாப்பாடு சரியா இல்லாம இலைகள் தழைகள்லாம் பறிச்சு சாப்பிட்ருக்காங்க. அந்த இலை தழைகள்ல விஷத்தன்மை இருந்து சில பேர் இறந்தும் போயிருக்காங்களாம். அதனாலதான் இந்த இலையில மருத்துவ குணம் இருக்கு, இந்த இலையை இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதுல விஷம் இருக்கு அப்படின்றதெல்லாம் இப்ப தெரிய வந்ததெல்லாம் அப்ப இருந்தே சொல்லப்பட்டதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்படி பல வருடங்களா இவங்க நடந்து நடந்து அட் லாஸ்ட் அவங்க வந்து ஏசியாவுக்கு வந்திருக்காங்க. ஏசியாலேருந்து பிரிஞ்சதுதான் அப்புறம் இந்தியாவுக்கு கொஞ்சம் பேரும் சைனாவுக்கு கொஞ்சம் மக்களும் போயிருக்காங்க. இந்தியாவிலேருந்து கொஞ்சம் மக்கள் ஸ்ரீலங்காவுக்கும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாருமே பிரிஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேல அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வீடு வேணும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும், இப்படியே நம்ம நடந்துகிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு முடிவுக்கு அவங்க வந்து ஒவ்வொரு இடமா ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு பிரிச்சுக்கிட்டு அவங்க வாழவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் மனிதர்கள்ல இரண்டு வகையான மனிதர்கள் சொல்றாங்க. அதுல நியாண்டர்தால் அப்படின்ற ஒரு மனித வகை இருக்கு. அந்த நியாண்டர்தால் மனித வகையில உள்ளவங்கலாம் வந்து இப்ப இல்ல, அந்த இனம் வந்து வெகு சீக்கிரமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அப்ப உள்ள மனிதர்கள் எல்லாம் 30 வயது வரைக்கும் தான் உயிர் வாழ்ந்திருக்காங்களாம். மிஞ்சி போனா ஒரு 40 வயது வரைக்கும் தான் உயிர் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகு ஆதி காலத்து மனிதன் எப்படி தீ மூட்டி தீயெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமா சொல்லியிருப்பாரு. ஏன்னா அப்ப எல்லாம் வெளிச்சத்துக்கோ இல்லை ஒரு இறைச்சி ஏதாவது ஒரு சாப்பாடு கிடைக்குதுன்னா அதை சுட்டு சாப்பிட்றதுக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு தீ கூட எப்படி மூட்டணும் அப்படின்னு தெரியாதான். எப்படி தீ மூட்டுறதுன்னு கூட தெரியாம இருந்த காலகட்டங்கள்ல இயற்கையை பார்த்துட்டு இருக்கும்போது மின்னல் வந்து உரசி இடி விழுந்து ஒரு சில இடத்துல சிவப்பு ஜுவாலைகள்லாம் தோன்ற ஆரம்பிக்குமா. அதுக்கப்புறம் தான் அதை ஆச்சரியமா பார்த்த மனிதன் கல் எடுத்து அதை உரசி பார்த்து அதுல இருந்து தீ வர வச்சு அதுல இருந்து அதுக்கப்புறம் இறைச்சிகள்லாம் சுட்டு சாப்பிட்டு இப்படிலாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்ப உள்ள மாதிரி ஒரு தீப்பெட்டியில டக்குன்னு எடுத்தோமா டக்குன்னு பத்த வச்சுட்டு நம்ம ஈஸியா தீப்பெட்டியில தீயை வர வச்சிடுறோம். அப்ப அந்த மனிதனுக்கு அது கிடைச்சிருந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு வரமா இருந்திருக்கும் அந்த மனிதனுக்கு அப்படின்னு சொல்லி இதுல அவரு சொல்லியிருந்தாரு. ஸோ ஆதி காலத்துல மனிதன் எப்படி தீ மூட்டி அதெல்லாம் வாழ்ந்தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்கெல்லாம் வந்து சாப்பாடே சுட்டு சாப்பிட மாட்டாங்களாம். ஆனா போக போக இந்த தீயெல்லாம் அவங்க உருவாக்கி கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இறைச்சிகளை சுட்டு சாப்பிட்டா உணவு இன்னும் சுவையா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆதி காலத்து மனிதன் கண்டுபிடிச்சு வச்சதுதான் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அதுக்கப்புறம் நாடோடிகளாவே தொடர்ந்து இருந்த மனிதர்கள் இருந்ததுனால நமக்கு நாகரிகம் அப்படின்ற ஒண்ணு ஆரம்ப காலகட்டத்துல இல்லவே இல்லை. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு எல்லாருமே இந்த இடத்துல நான் வாழ்றேன், இந்த இடத்துல நீ வாழ்றேன் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு ஒரு கூட்டமாக ஒரு இடத்துல மட்டும் வாழ ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் இந்த நாகரிகமே உருவானது அப்படின்னு சொல்றாங்க. நாகரிகம் உருவாகி இதான் கோயில், இப்படிதான் இதை வழிபடணும், இதுக்கு வந்து கெடா வெட்டுற பழக்கம்லாம் கூட அப்பவிலேருந்தே வந்திருக்கு. ஆடு இந்த மாதிரி இதெல்லாம் கெடா வெட்டுறது எல்லாமே அப்போ வந்திருக்கு. திருவிழாக்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் கண்டுபிடிச்சு நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் இசைக்கலை, நாடகக்கலை அப்படின்னு கலைகளும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்படிதான் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இடத்துல மக்கள் போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் ஓகே இதெல்லாம் நமக்கு வந்து இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பிரித்து வாழவே ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி உலகம் தோன்றிருச்சு. மக்கள்லாம் நடைப்பயணமா மேற்கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் செட்டில்ட் ஆகி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு முதல்ல உள்ள அரசன் யாரு, முதல்ல ஒரு மன்னர் வந்து உருவாயிருக்காரு அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தா ஹமுராபி அப்படின்ற ஒரு மன்னர் தான் முதல் வரலாற்றுல உள்ள முதல் மன்னர் அப்படின்னு சொல்றாங்க. கிமு 1766 ஹமுராபி அப்படிங்கிற மன்னர் ஆட்சி செஞ்சதா கல்வெட்டுகள்ல இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஹமுராபி மன்னர் வந்து என்ன அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா எல்லாருக்குமே எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பண்ணணும், இந்த மன்னர் மாதிரி நம்ம ஆட்சி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணும், இப்படிலாம் இருக்கும். ஆனால் ஹமுராபி அப்படிங்கிற மன்னருக்கு எந்த ஒரு எக்ஸாம்பிளுமே இல்லை. அதனாலதான் அவர் வந்து முதல் மன்னர் அப்படின்னாலுமே அவர் ஒரு ஸ்பெசிஃபிக்காக பேசப்படுறாரு. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு இதுனா அது புக்ஸ்ல எல்லாம் கூட அவரை பற்றின விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அலெக்சாண்டர், சீசர், புத்தர், இயேசு இவங்களை பற்றிலாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இவங்கெல்லாம் வர்றதுக்கு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஹமுராபியோட ஆட்சி இந்த உலகத்துல இருந்திருக்கு. அது பெருசா பேசப்படலை அப்படின்றத சொல்றாங்க. ஆனா அவர் நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காரு. பாபிலோனா சாம்ராஜ்யத்துல தான் அவர் ஆட்சி பண்ணியிருக்காரு. அப்ப கற்பழிப்பு, கொலை, கொள்ளை இந்த மாதிரி எந்த ஒரு தப்பு நடந்தாலும் தண்டனைகள் ரொம்ப கடுமையா ஹமுராபி தான் கொண்டு வந்தது. அவரோட ஆட்சி காலத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஹமுராபி வந்து வரலாற்றுல நாமெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மன்னரா அவர் இருக்கிறாரு. அது வந்து இப்போ உள்ள புக்ஸ்ல எல்லாம் இல்லைன்னா கூட ஹமுராபி தான் முதல் மன்னர். எந்த ஒரு எக்ஸாம்பிளுமே இல்லாம அவரா ஒரு ரூல்ஸ் செட் பண்ணி அந்த நாட்டை வந்து நல்லா வச்சுக்கிட்டதுனால ஹமுராபி அப்படிங்கிற மன்னரை வந்து மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் கில்கமேஷை பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் எபிக் என்னன்னா அந்த எபிக் ஆஃப் கில்கமேஷ் தான். கில்கமேஷ் அப்படிங்கிறவர் மெசபடோமியாவில் உருக் அப்படிங்கிற நகரத்தை ஆட்சி செஞ்சவர். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் நல்ல ஆட்சியெல்லாம் புரியல. ஆனா இவர் வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்குது, அதுல இருந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்குறாரு. அதனால இவர் இறக்கும் போது பாபிலோனா சாம்ராஜ்யமே கண்ணீர் வடித்ததா சொல்றாங்க. அதனாலதான் இவர் இருந்து சில நூற்றாண்டுகள் கழிச்சு கில்கமேஷ் காவியம் அப்படின்ற ஒரு காவியத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனாலதான் வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் லிட்ரரி ஒர்க் என்ன அப்படின்னா the epic of Gilgamesh. Gilgamesh காவியம் அப்படிங்கிறது தான் உலகத்தின் முதல் இலக்கிய படைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் எனக்கே முன்னாடியே தெரியாது. ஏன்னா காவியம் காப்பியம் அப்படின்னாலே ராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதுக்கெல்லாம் முன்னோடி கில்கமேஷோட இந்த காவியம் தான் அப்படின்னு இந்த புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப தெரியாத ஒரு விஷயம், இதுல இருந்து நான் அதை கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மொஹஞ்சதாரோல வாழ்ந்த மக்கள், அங்க உள்ள ஆட்சி எப்படி இருந்துச்சு அதை பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் முன்னாடிலாம் என்ன மொழி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு யாராலையும் சரியா கண்டுபிடிக்க முடியல. அது ரொம்ப நாளா ஆராய்ச்சியிலே இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மொழி வல்லுநர் ஐராவதம் மகாதேவன் அப்படிங்கிறவர் அந்த காலத்துலலாம் இப்போ நம்ம எழுதுற மாதிரி எழுதாம ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வர மாதிரி தான் எழுத்துக்களே வந்து எழுதுவாங்க அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இப்படிதான் அப்போ மொழி வழக்கில் இருந்திருக்குமோ எழுதுறப்ப அப்படிங்கிறத அந்த மொழி வல்லுநர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த ஹிஸ்டரியில இப்போதான் முக்கியமான பார்ட்டுக்கே வரோம். ஈஜிப்டை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல் முதல்ல சர்ஜரி, மெடிக்கல் பற்றின விஷயங்கள், அப்புறம் மைக்ரேன் தலைவலிக்கெல்லாம் ஈஜிப்டில் அப்போவே சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. மைக்ரேன் தலைவலிக்கு வேட் ஃபிஷ் அப்படின்னு ஒரு மீன் வகை இருக்காம். அந்த ஃபிஷ்ஷை எண்ணெயில பொரிச்சு எடுத்துட்டு அந்த எண்ணெயை தலையில தடவுனா மைக்ரேன் தலைவலி குறையும் அப்படிங்கிறத அப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல் முதல்ல ஈஜிப்டில் தான் ரொட்டி தயாரிக்கிறது எப்படி அப்படின்றதும் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஈஜிப்டில் பூங்கா, வீட்டுக்கு முன்னாடி தோட்டம், இதெல்லாம் உருவாக்குனது ஈஜிப்டுக்காரங்க தான். வீட்டுக்கு முன்னாடி தோட்டம் இருக்கணும் அப்படின்னு ஒரு பிளானை கொண்டு வந்ததே ஈஜிப்டுக்காரங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஈஜிப்டில் இப்படி ஒரு பிளான் போட்டதை வந்து நியூயார்க்கில் உள்ள லைப்ரரியில அதோட பிளான்ஸ் இருக்கு அப்படின்னு இதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம முக்கியமாக ஹிஸ்டரியில தெரிஞ்சுக்க வேண்டியது கிரேக்க நாடுகள் பத்தி. கிரேக்க நாடுகளுக்கும் பாரசீக நாடுகளுக்கும் அப்ப நிறைய போர் நடக்குமா. கிரேக்க நாட்டுல கொஞ்சம் மக்கள் தான் இருப்பாங்களாம், பாரசீக நாட்டுல நிறைய மக்கள் இருப்பாங்களாம். ஆனா கிரேக்க நாடுகளும் பாரசீக நாடும் ஒரு போருக்கு வந்தா பாரசீக நாட்டுல நிறைய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வருவாங்களாம். ஆனா கிரேக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு தனித்தன்மை இருந்ததா சொல்றாங்க. அந்த தனித்தன்மை என்னன்னா யுக்தி, ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை, டாக்டிக்ஸ், அதை கொண்டு வந்ததே கிரேக்க நாடுகள் தானா. ஏன்னா கொஞ்சம் பேர் தான் கிரேக்க நாடுகள்ல இருப்பாங்க, ஆனா அவங்க யுக்திகளை பயன்படுத்துறதுனால பாரசீக நாடையோ வேற எந்த நாடையோ அவங்க ஈஸியா தாக்கிடலாமா. ஏன்னா எப்போதுமே ஆள் பலத்தை விட அறிவு பலம் இருந்துட்டா ஈஸியா ஜெயிச்சிடலாம், அது கிரேக்க நாடுகள்கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கிரேக்க நாடுகள்ல தான் உலகத்தையே பைத்தியமாக்குற இந்த விளையாட்டே கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுன்ற ஒரு ஸ்போர்ட்ஸை கண்டுபிடிச்சதே கிரேக்க நாடுகள் தானா. போட்டி வைக்கணும், அதுல பரிசுகள் கொடுக்கணும், போட்டிக்கு இப்படி இப்படிலாம் ரூல்ஸ் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சதே கிரேக்க நாடுகள் தானா. அப்பயும் ஒலிம்பிக்ஸ் நடந்தது. 4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒலிம்பிக்ஸ் நடக்குமா. இந்த மாதிரி ரன்னிங், அதுலயும் ஷார்ட் புட், லாங் ஜம்ப் இதெல்லாம் இருந்ததா சொல்றாங்க. 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஒலிம்பிக்ல வட்ட வடிவமான ஆழி விலை கிரீடம் தான் ஒலிம்பிக்கோட தங்க பதக்கமா இருந்தது அப்படின்னு இதுல அவர் குறிப்பிட்டிருக்காரு. மொகஞ்சதாரோ, சிந்து சமவெளி, கிரேக்கம், ஈஜிப்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாயே தத்துவ மேதைகள் நிறைய பேர் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அதுல முதல்ல சொல்ல வேண்டியது சாக்ரட்டிஸ் தான். சாக்ரட்டிஸை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ஒரு தத்துவ மேதை அப்படின்றது. அவரோட தத்துவங்கள்லாம் இளைஞர்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தாலும் அந்த காலத்துலயுமே அவருக்கும் நிறைய எதிர்ப்பு இருந்திருக்கு. அதுவும் இந்த பாலிடிக்ஸ் சைட்ல புரட்சிகரமா பேசுறவங்க எல்லாம் வந்து இவரை ரொம்ப எதிர்த்தாங்களாம். அதனால இவர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. இவருக்கு வந்து தண்டனை கொடுங்க, இவர் வந்து ஒரு நாத்திகம் வந்து புகுத்துறாரு, இளைஞர்கள் மனசை வந்து கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரட்டிஸ்க்கு மேல ஒரு கேஸ் போடுறாங்க. நீதிமன்றமும் சாக்ரடீஸ் தானாவே விஷம் குடிச்சு இறந்து போகணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. அது மாதிரி சாக்ரட்டிஸும் வந்து இறந்துடுறாரு, அதே மாதிரி குடிச்சிட்டு இறந்து போயிறாரு. அப்புறமாயே வந்து நிறைய மக்கள் அவர் இல்லாம தவிச்சதா சொல்றாங்க. சாக்ரட்டிஸோட சீடர் தான் பிளாட்டோ அப்படிங்கிறவர். பிளாட்டோ தான் சாக்ரட்டிஸோட கதையையும் சாக்ரடீஸ் பண்ண நல்ல விஷயங்கள், அவரோட பிலாசபிக்கல் தத்துவங்கள் எல்லாம் நமக்கு வந்து கொடுத்ததே பிளாட்டோ தான். பிளாட்டோவுக்கு சாக்ரட்டிஸை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுனால சாக்ரட்டிஸனை பத்தின நிறைய வரலாற்று உண்மைகளை பிளாட்டோ தான் இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. பிளாட்டோவையும் சாக்ரடீஸ் இறந்ததுக்கு அப்புறமே அங்கே இருக்க விடாம எல்லாருமே பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிளாட்டோ கொஞ்ச நாள் வேற எங்கேயோ போய் தங்கியிருக்காரு. அதன் பிறகு கொஞ்சம் காலம் கழிச்சு அவர் ஏதென்ஸ் நாட்டுக்கு வராரு. ஏதென்ஸ் நாட்டில் ஒரு தோட்டத்தில் அவர் வந்து அவர் வீடு அமைச்சுக்கிட்டு அங்கே இருக்காரு. அதுக்கு அகாடமின்னு அவர் பேர் வைக்கிறாரு. ஏன்னா கிரேக்க நாடுகள்ல அகாடமியா அப்படிங்கிற பேருக்கு தோட்டம் அப்படின்னு அர்த்தமா. அங்கதான் அவர் வீடு அமைச்சு பிளாட்டோ இருக்காரு. அங்கே அவர் நிறைய பேருக்கு நல்ல நல்ல இன்ஸ்பிரேஷன் எல்லாம் நிறைய சொல்லி அவர் அங்கே பாடம்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. அதனால அது ஒரு அகாடமி அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இன்றளவும் கூட கல்விக்கூடம், கலைக்கூடம் எதுவாக இருந்தாலும் அகாடமி அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னா பிளாட்டோவோட அகாடமி அப்படின்னு தான் சொல்றாங்க. பிளாட்டோவோட சீடர் தான் அரிஸ்டாட்டில் அப்படிங்கிறவர். அரிஸ்டாட்டிலை பத்தியும் நம்ம ஹிஸ்டரியில நிறைய படிச்சிருப்போம். அரிஸ்டாட்டிலும் பிளாட்டோ கிட்ட வந்து நிறைய விஷயங்கள்லாம் கத்துக்கிட்டு அவர்கிட்ட சீடராக இருந்து அவரும் முன்னுக்கு வராரு. அப்ப அவருக்கு ஒரு நாள் ஒரு லெட்ரு வருது. அது யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னு பார்த்தா மாசிடோனியால பிலிப் அப்படிங்கிற மன்னர்கிட்ட இருந்து அந்த லெட்ரு வருது. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கான், அந்த மகனுக்கு நீங்க தான் குருவா இருக்கணும், அவனை உங்கள்கிட்ட மாணவனா இருக்கிறதுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன், எல்லா நல்ல விஷயங்கள்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்து அவனை ஒரு நல்ல மாணவனா நீங்க தான் கொண்டு வரணும் அப்படின்னு அரிஸ்டாட்டிலுக்கு மாசிடோனியால பிலிப் அப்படிங்கிற மன்னர்கிட்ட இருந்து லெட்டர் வருது. அந்த மகன் யாரு அப்படின்னா அவர் தான் மாவீரன் அலெக்சாண்டர் அப்படின்னு பிற்காலத்துல நமக்கு எல்லாமே நல்லாவே இப்போ தெரிஞ்சிருக்கும். அவர் தான் அரிஸ்டாட்டிலோட மாணவர் தான் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் என்னதான் அவரும் ஒரு நல்ல ஆட்சி புரிஞ்சு நல்ல ஒரு தத்துவ மேதையா இருந்தாலும் தன்னோட குருவை வந்து மறக்கவே இல்லை. எப்போதுமே மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி மாதா பிதாக்கு அப்புறம் அவர் வந்து குருவை ரொம்ப மதிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. அலெக்சாண்டரோட காலகட்டங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய படிச்சிருப்போம். அவரை பத்தி சொல்லணும்னாலே ஒரு தனி வீடியோ போடணும். அதுக்கப்புறம் என்னதான் வந்து இப்படிலாம் ஆட்சிகள் இருந்தாலும் எல்லாமே வந்து நல்லா ஆட்சிகள் புரிஞ்சாலும் சில இடத்துல ஏன் பெண்களை வந்து அந்த காலத்துல வந்து ரொம்ப முன்னாடி வரவே இல்லை அப்படின்றது இதுல ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெண்கள் அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் 15 வயசுல திருமணம் பண்ணிடுவாங்களாம். அலெக்சாண்டர், சாக்ரடீஸ் அந்த மாதிரி காலத்துல இருந்தப்ப பெண்களை 15 வயசுல திருமண வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு 30 வயது தான், ஆனா பெண்களுக்கு 15 வயது தான். யாருமே முன்னாடி வரவே இல்லை, எல்லாருமே வீட்டுக்கு பின்னாடி தான் இருப்பாங்களாம். எங்கேயாவது வெளியில போனா கூட ஆண்கள் தான் போயிட்டு வருவாங்களாம். அப்படியே பெண்கள் போகணும்னாலும் கூட ஏதாவது ஒரு ஆண் துணையை கூட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு தான் அந்த காலகட்டம் இருந்திருக்கு. எவ்வளவோ வந்து இருந்தாலும் இது ஏன் அப்ப மாறலை அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகுதான் சாணக்கியரோட ஆட்சி வருது. சாணக்கியர் நமக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. history புக்ல நம்ம படிச்சதே மெயினா சாணக்கியர், சந்திரகுப்த மௌரியர் இதெல்லாம் கண்டிப்பாவே ஒரு லெசனாவே நம்ம படிச்சிருப்போம். சாணக்கியர் தான் அர்த்த சாஸ்திரா எழுதியிருக்காரு. அவரை கௌட்டில்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த சாஸ்திரா எழுதியிருக்காரு. பாலிடிக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். நிதித்துறை எப்படி இருக்கணும், பொருளாதாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தசாஸ்திரால சாணக்கியர் குறிப்பிட்டது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் மௌரியன் டைனசிட்டியை உருவாச்சு. மௌரியன் டைனசிட்டியை நிறுவியவர் சந்திரகுப்த மௌரியர். அதுவும் நம்ம ஒரு லெசனாகவே படிச்சிருப்போம். சந்திரகுப்த மௌரியருக்கு அப்புறம் அசோகர். என்னதான் மௌரியன் டைனசிட்டியை வந்து சந்திரகுப்த மௌரியர் உருவாக்கிட்டாரு, ஆனால் அது உச்சம் அடைந்தது அசோகர் காலகட்டத்தில் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் புத்தர் காலகட்டம் வருது. புத்தர் சமாதானம், அமைதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பரப்புனாரு. அது ஒரு காலகட்டம். இவங்களோட ஆட்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு புதிய மில்லியனியம் ஆரம்பிக்குது. நியூ மில்லியனியம்ல ஆண்ட முதல் ஆட்சியாளர் கனிஷ்கர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து ஒரு மில்லியனியம் முடிஞ்சதுக்கு அப்புறமே அடுத்த மில்லியனியம் ஆரம்பிக்குது. அந்த அடுத்த மில்லியனியம்ல முதல்ல ஆட்சி செஞ்சவர் கனிஷ்கர் அப்படிங்கிற மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த புத்தகத்தை மதன் அவர்கள் முடிச்சிட்டாங்க. ஸோ நிஜமாலே இந்த புக்கை படிக்கும்போது எனக்கு போர் அடிக்கவே இல்லை. ஏன்னா எதையுமே வந்து ஒரு இயர் வைஸாக சொல்லி ரொம்ப நேரம் ஆக்கி அப்படி சொல்லாமல் ஒரு ஸ்டோரி வடிவில் இந்த புக் இருந்ததா நானுமே ஃபீல் பண்ணேன். ரொம்ப நேரம் அப்படியே வளவளவளன்னு அந்த இயரை சொல்லி இப்படி போர் நடந்துச்சு இப்படின்னு நிறைய உள்ளார்ந்து சொல்லாமல் இதோட மேலோட்டமான கருத்துக்களை வந்து கரெக்டாக இதில் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த புக் வந்து யாராவது படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு புக் ஃபேர் வந்தாலோ இல்லை புக் ஷாப்லேயோ நீங்கள் போய் வாங்குங்க. இல்லை உடனே படிக்கணும்னா AMAZONல இதில் வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வாங்கி படிங்க. வரலாறு அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக எடுத்தோம்னா ஒவ்வொருத்தவங்களோட கதையுமே வந்து ஒரு பெரிய பெரிய லெசனாக பெரிய பெரிய புக்காக நம்ம படிக்கலாம். இது ஒரு வரலாற்று சுற்றுலா அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த புக் வந்து போர் அடிக்குது ஹிஸ்ட்ரி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஈஸியாக ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த புக் படிக்கலாம். ஸோ வாங்காதவங்க, படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புக் வாங்கி படிங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்ற உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.